சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. ஒவ்வொரு வீடியும் கஷ்டப்பட்டு தான் போட்டுட்டு இருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலி இருக்காங்களே, இது இப்படியே போயிட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு உதயபெருமாளுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் உதயபெருமாள் ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரில. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பியும் வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. இதை நம்ம கபிலன் வந்து பார்க்குறாங்க. என்னது அப்பாவுக்கு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, யார்கிட்ட வந்து பேசுனாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்பாவோட ஃபேஸ் பதட்டமாகுதுங்கிற விஷயமும் நோட் பண்ணுறாங்க. என்ன சார், வீட்டில் ஏகப்பட்ட பேர் புது சொந்தம்லாம் வந்திருக்காங்க போல், நீங்கள் என்னென்னலாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவாக்கு ஆதரவாகவும் கபிலனுக்கு எதிராகவும் அவங்க பேசுகிறாங்க. நீ யார் முதல்ல, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க? சரி சார், உங்கள் குடும்ப பஞ்சாயத்துக்குள்ளே நான் வந்து என்ன பண்ண போகிறேன்? ஆனால் உங்கள் பையன் கபிலன் இருக்கான்ல, என் பையன் கபிலனா? என்னது என்னை பற்றி பேசுகிறாங்க? என்னை பற்றி அப்பா கிட்ட யார் என்ன சொல்கிறது? ஒருவேளை வர்மா சம்மந்தப்பட்டவங்க யாரும் பேசுவாங்களா? நிச்சயம் வர்மா என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு எனக்கே தெரிய மாட்டேங்குதே, இதெல்லாம் தேவையா? யார் பேசுகிறாங்கிறத தெள்ள தெளிவாக கேட்கணும்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, உங்கள் பையனை நான் கூட்டிகிட்டு போகாமல் விட மாட்டேன். ஏன் பையனை கூட்டிகிட்டு போவியா? நிச்சயம் அந்த ஏடியாக தான் இருக்கும். இந்த விஷயம் வர்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான், நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்கங்கிற மாதிரி சமக்கோபமாக வந்திருக்காங்க. சார், உண்மை என்றைக்குமே ஜெயிக்காமல் இருக்காது, சத்தியம் என்றைக்குமே தோத்ததாகவும் சரித்திரம் இல்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு புரியும். உங்கள் நம்பி இருக்கிறவங்கள நீங்கள் ஏமாத்துறீங்கள அப்படின்னு சொல்லி சிவா சம்மந்தப்பட்ட விஷயத்த ஏடி வந்து பேசுகிறாங்க. ஆனால் எதுக்காக இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சுத்தமாக புரியல. கபிலனுக்காக இவங்க எடுத்துக்கிட்ட விஷயத்துக்கு ஜெயிக்கணுங்கிறதுக்காக பேசுகிறாங்கன்னு நினச்சி நம்ம உதயபெருமாள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்றைக்கு வேணால் நான் இந்த விஷயத்தை விட்டுறலாம் சார், ஆனால் ஃப்யூச்சரில் எங்கள் பக்கம் காற்று வீச தான் செய்யும். அன்றைக்கி வீசுகிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத நானும் பார்க்குறேன்னு சொன்னோன்னே கடுப்பாய் ஃபோனை வச்சிடுறாங்க. என்னது ஆவுனா கபிலனை பற்றி கேள்விப்படுற விஷயம்லாம் தப்பு தப்பாக இருக்கே, இவங்க ஒரு அதிகாரி, எதுக்காக நம்மக்கிட்ட வந்து பேசணும்? அப்போனா கபிலன் எதுவும் தப்பு பண்ணுறானா? இப்போ தான் Ayali ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நிரூபித்து காட்டினாங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அப்பாவுக்கு ஃபோன் வந்திருக்குல்ல, அந்த ஃபோன் நம்பர் என்ன ஏதுன்னு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம அயலி ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணிடுறாங்க. ஹாலில் எல்லார்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க ஃபோனை வந்து அங்கேயே வந்து வச்சிடுறாங்க. என்னம்மா எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க? இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறப்ப உனக்கான அங்கீகாரமும் இருக்கணும், வா சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நம்ம அயலியை வந்து சாமி ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவ இந்த இடத்துக்கும் போட்டியாக வந்துட்டாளா, நான் இந்த வீட்டு மருமகளா இல்லை இவ இந்த வீட்டு மருமகளான்னு தெரியலங்கிற மாதிரி எப்போதும் போல் அவங்க தங்கச்சி லைட்டாக வந்து பொறாமையிலையும் கோபமாகவும் இருக்காங்க.
எப்படியோ அப்பாவுக்கு தெரியாமல் அந்த நம்பர் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரோட ஃபோனில் வந்து சேவ் பண்ணிக்கிறாங்க அந்த நம்பரை. சரி, இது முதல்ல வர்மா கிட்ட அப்புறமேட்டு சொல்லுவோம், ஆனால் அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடணும், இல்லைன்னா எனக்கே கொஞ்சம் பாட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக Ayali ஃபோன் வச்சுருக்காங்கன்னு சொன்னல ஒரு பெஞ்சில், அந்த ஃபோனுக்கு பக்கத்தில் அந்த ஃபோனுக்கு பார்த்தே வந்து கால் பண்ணுறாங்க. பார்த்தா என்னடா அது ஃபோன் இங்கே அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க நம்ம கபிலன். அந்த அடுத்த நொடி அங்கே கட் ஆகிடுது. திருப்பியும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே பார்த்தா திருப்பியும் ரிங் வருது. இதை மாறி மாறி 2-3 வாட்டி பண்ணோன்னே கோஇன்சிடென்ட் இருக்கலாம், அதுக்குன்னு இப்படியா, அது யாரோட ஃபோனு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யார்கிட்டயாவது கேட்போம்னு சொல்லிட்டு இங்கே வாமா அப்படின்னு சொல்லி சின்ன பசங்களாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அது யாரோட ஃபோனுங்கிற மாதிரி கேட்ட உடனே அதுவா நம்ம Ayali அக்காவோட ஃபோனு, உங்களுக்கு வேணுமா? என்னது அயலியோட ஃபோனா? இப்போ ஏடியா இருந்து நம்ம அப்பா கிட்ட ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்தா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ ஏடி இவ தானா, நம்மளை பிடிக்க தான் இங்கே வந்திருக்காளா? அப்போனா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டுலாம் வரலையா? என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே. Ayali ஏற்கனவே வந்து செம்மையாக நம்மளை டிஷும் டிஷும்னு அடிப்பா, இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்திருக்காளா? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறா? ஒன்றும் புரியலையே. நம்மளை மட்டும் என்னைக்கா இருந்தாலும் வீட்லேயும் சரி வெளியும் சரி பாட்டமாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ அமைதியாக இருக்காரான்னு நினச்சா இவ தான் அதிகாரியா? இந்த விஷயத்தை மட்டும் நான் வர்மா கிட்ட சொன்னேன், நான் என்னத்துக்கு ஆவேன்? என்னடா உங்கள் வீட்டிலேருந்து தான் ஏடியை வர வச்சு நீ எனக்கு எதிராக காயினை ஊத்துறியான்னு வர்மா வந்து கேட்பானே. இப்போ என்னால் விளக்கமும் சொல்ல முடியாது. சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாருக்கும் அவன் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருப்பான். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்லி தூக்கி வாரி போடுது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம இந்திரா ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் நம்மளை நம்பி எல்லாருமே இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு, சித்தி இப்போ சாயங்காலம் ஜோசியரை வர வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா ஜோசியர்? கபிலனுக்கும் நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுக்கணும்ல, அதுக்கான நேரம் காலம் எல்லாத்தையும் வந்து குறிக்கணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நல்ல காரியம் தானே செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரித்திகா இருக்காங்களே, நீங்கள் எனக்கு மட்டும்தான் பார்க்கணும், மற்றபடி வேறு யாருக்குங்கிற மாதிரி சொல்ல வராங்க. எனக்கு தெரியுமா எது நல்லது எது கெட்டதுன்னு, சரியா உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வரப்ப இப்படியா என் மருமகளை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா மாட்டுக்கும் மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. உடனே செல்வராணி இருக்காங்களே அவங்களும் பின்னாடி போகிறாங்க. என்ன ஆச்சு, நான் தான் சொல்லியிருக்கேன்ல பொறுமையாக நிதானமாக தான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விடுமா இந்திரா அப்படிதான், நீ எதுவும் நினச்சி கவலைப்படாத, உன்னை உங்கள் அம்மா என்னை நம்பி வந்து ஒப்படைச்சிருக்காங்க, நான் உன்னை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன், என்னோடய ஆதரவு எப்போதும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது இவங்கள பார்த்தா நம்மள மாதிரி தான் இவங்களும் யோசிக்கிறாங்க போல், ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல் இருக்காங்க. சரி நேரம் காலம் சூழ்நிலை ஆகட்டும், இந்த வீட்டு மருமகளாக நம்ம ஆவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி ரித்திகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஜோசியரே நான் உங்களை பார்க்கணுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, எப்போ வரணும்னு சொல்லுங்கள், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப வாங்க, ஒரு நல்ல நாளாக வந்து பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் ஒரு வேலையில் பிஸியாக இருக்கேன், முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன் சரிங்களா, ஒரு 3 மணி நேரத்தில் வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எப்படியோ நல்ல காலம் வந்து நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது சிவா மாட்டுக்கு யதார்த்தமாக வரப்ப, என்ன Ayali உன்னோட ஃபோனை வந்து அங்கே வச்சுட்டு போயிட்ட, யாராவது சந்தேகப்பட்டு கால் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொன்னோன்னே, நம்ம சிவா வரத்துக்கு முன்னாடியே அயலிக்கு நம்ம தான் கால் பண்ணியிருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் இருக்காங்களே அந்த ஃபோனில் இருக்கிற அவர் கால் பண்ணது எல்லாத்தையும் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கு Ayali, ஏன்னா இந்த ஃபோன் உன்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், இதை வச்சு நீ யார் என்ன ஏதுன்னு கூட கண்டுபிடிச்சிருவாங்க. கபிலனுக்கு நம்ம மேலே துளி கூட சந்தேகம் வராத அளவுக்கு நடந்துக்கிட்டாதான் அவனையும் நம்ம தடுக்க முடியும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம பத்திரமா பார்த்துக்க முடியும். நம்ம யார் என்ன ஏதுன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும்னு சொல்கிறப்ப கபிலனுக்கு ஒன்றுமே புரியாமல் இந்த பக்கமும் அந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.